ஏய், செஞ்சு முடிச்சியா இல்லையா? எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்றது?
ஆ, இதோ 2 நிமிஷம் நான் முடிச்சிட்டேன்.
எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
டேய் டேய் சஞ்சய், இந்தா சாம்பார் சாதம் கட்டியிருக்கேன்.
அதை நீயே சாப்பிடு. செஞ்ச சாப்பாட்டே செஞ்சு செஞ்சு சாவடிக்கிறேன். நான் கேண்டீன்ல தான் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
நீ எல்லாம் தண்டத்துக்கு எதுக்குடா வேலைக்கு வர? ஒரு டார்கெட் கொடுத்தா கூட ஒழுங்கா முடிக்க தெரியாதா?
Sorry sir.
Get out, waste fellow. Get out, waste fellow.
Hello, என்ன வேணும் உனக்கு?
டேய் தம்பி, சாப்பிட்டியாடா?
ஆமா, இப்ப சாப்பாடு தான் ஒரு கேடுப்பாரு. அவன் அவன் 1008 டென்ஷனா இருக்கான். போனை வை. என்னடா மச்சான், நாளைக்கு நீ ஆஃபீஸுக்கு லீவாமே?
ஆமாண்டா, ஒரு நாளாச்சும் ஃபேமிலியாக வெளியே போய் ஜாலியாக இருந்துட்டு வராண்டாமாடா.
ஃபேமிலியோடலாம் என்னடா ஜாலி?
ஃபேமிலியோட என்ன ஜாலியா மச்சான்? நீயும் நானும் நாலு இடத்துக்கு வெளியில் போவோம், நாலு பேர்கிட்ட சிரித்து பேசி பழகுவோம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு நம்மளை விட்டால் வேறு யாருடா இருக்கா? வாரம் ஃபுல்லாக துணி துவச்சி போடுதோம், சாப்பாடு செஞ்சு போடுதோம், நம்ம திட்டுதெல்லாம் வாங்கிட்டு நம்மளுக்காக இருக்கிறாங்களே, அவங்கள ஒரு நாள் வெளியில் கூட்டி போனால் என்ன குறைஞ்சிரவா போகிறோம்?
டேய் சஞ்சய், இன்னைக்கு உனக்கு லீவு தானே, என்னை பீச்சுக்கு கூப்பிட்டு போறியாடா?
நான் ஃப்ரெண்ட்ஸோட வெளில கிளம்புறேன். சும்மா ஏதோ ஒன்று.
தம்பி ஸ்டேட்டஸ் வச்சிருக்கான்.
மச்சான், இங்க நான் வரேன்டா. சரி மச்சான், நான் கிளம்புறேன்.
ம், பார்த்து போயிட்டு வா.
ஆ அக்கா, நீ பீச்சுக்கு போகணுன்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தல, இன்னைக்கு போகலாமா?
ம்,
அக்கா சீக்கிரமா வா.
வரேன்டா.
அக்கா.
என்னடா?
என்னை மன்னிச்சிருக்கா. வாரம் ஃபுல்லாக வேலைக்கு போய் மேனேஜர் திட்டுறதெல்லாம் மண்டையில் ப்ரெஷராக ஏற்றிக்கிட்டு எங்கே கொட்டுறதுன்னு தெரியாமல் அதை உன் மேலே கொட்டிகிட்டு இருந்தேன். இனிமேல் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம், சரியா?
டேய், ரொம்ப நாள் கழிச்சு என்கிட்ட நீ சிரிச்சு பேசியிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. சரி வா, போய் கடல்ல விளையாடலாம்.
ஏய், எனக்கு கடல்லாம் பயம்.
டேய், சின்ன வயசுல விளையாடிருக்கோம்ல, வாங்கடா, வா, ஜாலியா இருக்கும், வா.
ஆ ஆ, ஏய் ஏய் வேணாம் வேணாம் வேணாம். ஏய் போதும் போதும். ஏய்.